தன்னுடைய உதிரத்தில் திராவிடக் கழகத்தை திராவிட கருத்துக்களை உணர்கின்றவர்கள் மட்டும்தான் இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஆணியம் புடுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களே அது பழமொழியா மரபு தொடர மாநகர தந்தைன்னு சொல்லுவாங்க எப்பவுமே நமக்கு மாநகர அன்னை மேயர் மரபு ரத்தின் தன்மையை பெரும் புள்ளிகளாக்குவதற்காக நம் விரல்களில் கரும் புள்ளிகளை ஏந்தாமல் உண்மையான தலைவர்களை முன்னிறுத்துவதற்காக நாம் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் இந்த நூற்றாண்டில் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மா மன்னன் மண்வெட்டி கூலி தின்னலாச்சே எங்கள் வாழ்வழியும் வேல்வழியும் போச்சே விண்முட்டி நின்ற புகழ் போச்சு இந்த மேதி நீர் கெட்ட பெயர் ஆச்சே நானிலகு வில்லினோடு தூணி நல்ல நாதமிகு சங்கொலியும் பேணி பூணிலகு திண்கதையும் கொண்டு நாங்கள் போர் செய்த காலம் பண்டு நீங்க தான் என் பேச்ச கேட்டதில்ல உங்க படத்தை ஒழுக்கமா பார்த்துருக்கிறோம் நாங்க விசைவுரம் பந்தினை போல் விசை உரும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் மனம் கேட்டேன் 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 நவம் என உயிர் அசைவரு மதி அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய இவ்வளவு பெரிய வெற்றி விழாவினை நிகழ்த்திக் கொண்டிருக்கக்கூடிய சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும அமைச்சர் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அண்ணன் அவர்களே சாதாரணமாகவே அண்ணா என்று அழைப்பது தமிழ் மரபு அக்கா என்றும் அண்ணா என்றும் உறவு சொல்லி அழைப்பார்கள் அப்படித்தான் நானும் வளர்க்கப்பட்டேன் என்னுடைய தாயிற்கு ஒரு பிள்ளை தான் அண்ணன் எனக்கு அண்ணன் என் மூத்த அண்ணன் ஒருவன் தான் எல்லோரையும் நான் அண்ணா என்று தான் அழைப்பேன் ஆனால் என்னன்னு தெரியல பார்த்த நாள் முதல் இதுவரைக்கும் என் அண்ணா என்று நான் அழைப்பது சேகர்பாபு அண்ணனை தான் என் அண்ணா சேகர்பாபு அவர்கள் இந்த மேடையில் எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தி அமைந்திருக்கக்கூடிய அருமை பெருந்தகை திரு இயக்குனர் திரு எஸ் பி முத்துராமன் ஐயா அவர்கள் ஆயிரம் பிறை கண்டவர் அவர் நம்முடைய தளபதியாரை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தன்னுடைய அழகிய சொற்களால் வாழ்த்தி அமைந்திருக்கிறார் அவருடைய இருப்பு சாதாரணமான இருப்பு இல்லை ஏதோ ஒரு இயக்குனர் அப்படிங்கிறதுனால அவர் இங்கே வரல அவருடைய தந்தையார் திராவிட கழகத்தில் தன்னை முழுமையாக இணைத்து கொண்ட திரு ராமசுப்பையா அவர்கள் அவருடைய புதல்வர் அவருடைய தாயாரும் அவ அவருடைய தகப்பனாரும் சேர்ந்து சமதர்ம விலாஸ் என்கின்ற ஒரு வீட்டை அமைத்து அதில் தான் திராவிடக் கழகத்திற்கான கொள்கைகளை வளர்த்தெடுத்தார்கள் அந்த காலத்தில் நினைக்கக்கூடிய அஞ்சியே விதவை திருமணங்களை எல்லாம் இவருடைய தாயும் தகப்பனும் சேர்ந்து பல பெண்களுடைய வாழ்க்கையில் மறுமணம் செய்து வைத்த வரலாறு இவருடைய வரலாறு இந்த மேடையில் சாதாரணமாக ஏதோ சினிமாவில் நடிக்கிறார்கள் சினிமாவில் படம் எடுக்கிறார்கள் உலகம் முழுக்க சுற்றி பேசுகிறார்கள் என்பதற்காக யாரும் இங்கு அழைக்கப்படவில்லை தன்னுடைய உதிரத்தில் திராவிட கழகத்தை திராவிட கருத்துக்களை உணர்கின்றவர்கள் மட்டும்தான் இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்மில் நிறைய பேருக்கு தெரியும் சுயமான செல்வர் திரு சுபவி ஐயா அவர்கள் இவருடைய சொந்த தம்பி தன்னுடைய வாழ்வியல் நிலையிலேயே திராவிட கருத்துக்களை முன்னெடுத்தவர் தான் சிறிய வயதில் இருக்கின்ற பொழுதே தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்று அவர்களோடு பயணம் செய்த பெருந்தகை நமக்கு முன்னால் பேசினார் எனக்கு பின்னால் பேச வருகின்ற வைகை புயல் அவர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் நான் எப்பொழுதும் நடிகர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது பெயர் சொல்லி அவர்கள் என்று சொல்லுவது வழக்கம் நான் ஒரு தமிழ் பேராசிரியை நான் படித்தது எம்ஏ மொழி இலக்கியமல்ல தமிழ் மொழி படித்தவள் நான் எனக்கு தமிழோடு சேர்ந்து ஐந்து மொழிகள் சரளமாக பேச எழுத வரும் வாசிக்க வரும் நான் மொழியாசிரியை என்பதிலே எனக்கு நிரம்ப மரியாதை எனக்கே உண்டு இது என்னுடைய வெள்ளி விழா நான் ஆசிரியராக இருந்து பணியாற்றிய வெள்ளி விழா இந்த வருடம் ஒரு மொழியாசிரியாக நான் சொல்லுகிறேன் வார்த்தைகளால் சொல்லிவிடவே முடியாத வெறும் ஒலிகளால் மட்டுமே நம் இதயங்களை தட்டி எழுப்புகின்ற நகைச்சுவைக்கு சொந்தக்காரர் வைகை புயல் வடிவேலு அவர்கள் அவர் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லைண்ணா அவர் வந்த உடனே கேட்டார் இந்த பெருங்கூட்டத்தை பார்த்தாரா ரொம்ப நாள் ஆட்சி போல இருக்கு அவர் வாங்க அடிக்கடி அடிக்கடி வாங்க அடிக்கடி இங்கே வாங்க அவரே ஒரு ஒரு கலக்கத்தில் இருந்தார் வந்த உடனே என் பேர் என்கிட்ட கேட்டார் நீ யாருமானு கேட்டார் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு முன்னால் தான் பேசுவேன் அப்போ நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்லவே இல்லை பேரை நான் அவர் சொன்னார் இல்லம்மா கூட்டத்தில் வந்தனா தெரியல நேற்று இரவு கூட நான் வந்து நீ எங்கேயோ பேசினது கேட்டுட்டு இருந்தேன் சொன்னார் வைகை புயல் வடிவேலு அவர்களை எப்பொழுதும் நான் வடிவேலு அவர்கள் என்று சொன்னதே கிடையாது வைகை புயல் என்றுதான் நான் சொல்லுவேன் என்னுடைய கல்லூரியில் நான் உட்கார்ந்திருந்த பொழுது ஒரு ஆங்கிலம் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து என்கிட்ட கேட்டுச்சு மரபு தொடர்னா என்ன என்கிட்ட கேட்ட பழமொழினா என்ன பழமொழி சினாலிம்ஸ் மரபு தொடர் இடியு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் தனித்தனியா எடுத்து நான் இடியம்ஸ்னு தனித்தனியாக சொல்லிட்டு இருந்தேன் அப்ப அந்த குழந்தை கேட்குது எம்ஏ படிக்கிறாவ அவ கேட்குறா தமிழ்ல ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்களே அது பழமொழியாக மரபு தொடரா நான் வடிவேல் சார் கிட்ட போய் கேளு அவர் சொல்லுவாரு போச்சே இது மரபு தொடரா பழமொழி வெறும் சொற்களிற்கான வெறும் அந்த ஓசையிலேயே நம் அனைவர் மனதையும் மிக பல காலம் மகிழ்ச்சி படுத்தியவர் இல்லையா கொரோனா நேரத்தில் இவர் இல்லைன்னா நம்ம பாடு ரொம்ப கஷ்டம் நாங்கள் உங்களுடைய கொள்கைகள் உங்களுடைய அரசியல் நீங்கள் நடமாடுகின்ற உங்களுடைய வாழ்க்கை சிக்கல்கள் எல்லாவற்றையும் கடந்து நகைச்சுவை புயலாக நமக்கு வந்து வாய்த்த உங்களை நான் தமிழால் வாழ்த்துகிறேன் வாழ்க காலம் என் பெயர் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா பர்வின் சுல்தானா பேர் எங்கே எழுதக்கூடாது ஏன்னா திராவிட மரபு சார்ந்தவர்கள் புத்தி சார்ந்து சிந்திப்பவர்கள் அதனால் தான் ஐயா எஸ்பிஎம் சொன்னார் இந்த கூட்டம் சாதாரணமாக வந்த கூட்டம் இல்லை இது ஒன்றும் நலத்திட்ட கூட்டம் அல்ல இது அழைத்தார் தலைவருக்காக அழைத்தார் கூடியவர்கள் அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள் கேட்பதற்காக வந்த பழக்கப்பட்ட கூட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வணக்கம் நம்முடைய மாநகர தந்தைன்னு சொல்லுவாங்க எப்பவுமே நமக்கு மாநகர அன்னை மேயர் நம்முடைய அன்பு சகோதரி பிரியா ராமன் அவர்கள் மேடையில் வீட்டிருக்கக்கூடிய கழக தூண்கள் கழகத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள் திரளாக கூடியிருக்கக்கூடிய என் ரத்தத்தின் ரத்தமான உறவுகள் தமிழ் மக்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நீண்ட நேரம் பேசுவதற்கு இல்லை ஏனென்றால் எனக்கு முன்னால் நீண்ட நேரம் உரையை நாங்கள் கேட்டிருக்கிறோம் எனக்கு பின்னால் வரக்கூடியவருடைய பேச்சை கேட்க அவலாக இருக்கிறோம் அதனால் மிக சுருக்கமாக என் கருத்துக்களை பதிய வைக்கிறேன் தளபதிக்கு பிறந்த நாள் என்ன கொடுக்கலாம் அவருக்கு அவர் சொன்னார் நீங்க இந்த அரசியல்ல வரக்கூடிய தேர்தலில் திராவிட கழகத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான நாட்களாக அதை மாற்றுங்கள் என்று சொன்னார் அது உங்களுக்கான பரிசு இல்லை சார் அது எங்களுக்கான எதிர்காலம் எங்கள் தலைமுறைக்கான வாழ்க்கை அதனால் நாங்கள் அதை பார்த்துக் கொள்வோம் உங்களுக்கு தான் நீங்கள் தான் எங்கள் தலைவர் உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் நான் இப்படி யோசிச்சேன் எங்க அருமை தளபதிக்கு நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள் பரிசாக எதை கொடுத்து விட முடியும் சத்தியமாக சொல்கிறேன் தமிழின் மீது ஆணையாக இன்றைக்கு காலை நான் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் பெரிய புராணம் பேசிவிட்டு வந்து கொண்டிருந்தேன் வரும் பொழுது எனக்கு மனசுக்குள்ள அங்க பேசின ஒரு கண்டென்ட் என் மனசுல வந்துகிட்டே இருந்தது அதை நான் இங்க சொல்றேன் மனசால சொல்றேன் உங்கள் அத்துணை பேருக்கும் தெரியும் எனக்கு நான் வந்து எந்த அரசியல் நோக்கத்துக்காக இல்லை இந்த மேடைக்கெல்லாம் வரேன்னா நன்றி சொல்றதுக்காக வரேன் எங்களை படிக்க வச்சதுக்கு நன்றி எங்களை சுயமரியாதையாக வைத்திருப்பதற்கு நன்றி நாங்கள் சிறப்பாக சுயமாக வாழ்வதற்கான வழிவகை அமைத்து தந்த இந்த திராவிட சிந்தனைக்கு நன்றி என்று சொல்வதற்காகத்தான் என்னை போன்றோர்கள் இந்த மேடைக்கு வருகிறோம் எந்த உள்நோக்கமும் கிடையாது எந்த வருங்கால திட்டமும் கிடையாது நான் இப்படி யோசிக்கிறேன் இந்த உலகத்திலேயே நம்முடைய பெருந்தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் சாதாரணமான ஆட்கள் அவர்கள் இந்த பரம்பரை இருக்குல்ல ஒரு விஷயத்தை சொல்ற எல்லாருமே குறிச்சு வச்சுக்கோங்க இந்த தமிழ்நாட்டிற்கான மண்ணின் மரபு ரத்தத்தின் தன்மையை பலர் புரிய மாட்டேன் என்கிறது பல பேர் இருக்கு இந்த இனம் எப்படிப்பட்ட இனம் தெரியுமா பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளான பண்பாட்டிலும் நாகரிகத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய அடிப்படையில் ஆள் மனதில் சுயமரியாதை உணர்வு கொண்ட ஒரு இனம்தான் தமிழ் இனம் பதி எழு அறியா பழங்குடி ஆம் எங்களுக்கு இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போகத் போக தெரியாது போனாலும் சம்பாதிப்பதற்காக போவோம் வந்துருவோம் அங்க இருந்தாலும் தமிழை கொண்டு போவோம் தமிழை தமிழ் மரபுகளை கொண்டு போகின்ற இனம் நம் இனம் நம் பதி இந்த சொல் சிலப்பதிகாரம் நமக்கு சொல்கிறது பதி ஏழு அரியா பழங்குடி இதை பட்டினப்பாலை சொல்கிறது இந்த பழங்குடியிலே மூத்தோன் ஒருவன் இருந்தார் அவருடைய பெயரை அடிக்கடி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பயன்படுத்துவார்கள் நான் ஒரு வரலாற்று செய்தியை சொல்லுகிறேன் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுக்குது நம்முடைய பேராசிரியர் அன்பழகனாருக்கு மதுரையில் பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுக்குது கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முரசொலியில் எழுதுகிறார் என்ன எழுதுகிறார் தெரியுமா எனக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் பட்டம் கொடுத்துச்சு பேராசிரியருக்கு மதுரை பல்கலைக்கழகம் கொடுத்துச்சி ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே எந்த பல்கலைக்கழக மாணவர் தெரியுமா அண்ணாமலையிலேருந்து மலையை தூக்குங்க மதுரையிலிருந்து மாவை தூக்குங்க நாங்கள் அண்ணாதுரை பல்கலைக்கழகத்திலிருந்து படித்து வந்தவர் என்று அவர் சொல்கிறார் இந்த பேரறிஞர் அண்ணாதுரை அவர் சொல்லுகின்ற அவர் எப்பொழுதுமே கையில் எடுத்துக்கொண்ட ஒரு வாசகம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது அதை எடுத்துக்கொண்ட வந்தார் இல்லையா அதை சொன்னது யாருன்னா திருமூலர் திருமந்திரத்தில் அதை சொல்லுகிறார் யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி யாவருக்குமாம் மற்றவருக்கு இன்சொல்தானே என்று சொல்லி பழக்கப்பட்ட பரம்பரை திருமூலர் பரம்பரை அந்த திருமூலர் சொல்லுகிறார் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானது நான் இன்னைக்கு காலையில் சொன்னேன் எப்படி நாம் திருக்குறளை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ திருமந்திரத்தையும் கையில் எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று நான் பேசிவிட்டு வந்தேன் அப்பொழுது எனக்கு ஒரு ஆசை வந்தது திருமூலருடைய வாழ்க்கை என்னன்னா திருமூலர் ஒரு சித்தர் அப்படி போயிட்டே இருக்கிறேன் போயிட்டு இருக்கும் பொழுது பாம்பு கடித்து ஒரு இடைய இறந்துட்டான் அந்த ஆடுகள் எல்லாம் அவனை சுற்றி அப்படியே ஏக்கமாக பார்த்துட்டு இருக்க எழமாட்டானா நமக்கு நமக்கு இலை பரிச்சு தர மாட்டானா அவன் செத்துட்டானா நம்ம ஆள் இல்லையா அப்படின்னு இப்படி ஏங்கி அந்த இறப்பை தாங்க முடியாமல் அந்த ஆடுகளெல்லாம் தவித்து இருக்கும் பொழுது திருமுலர் நேரா போய் ஒரு மரத்துக்கு கீழே மலச்சாரல்ல படுத்துட்டு தான் உயிரை அப்படியே எடுத்துட்டு போய் இடையன் உள்ள செலுத்திட்டார் ஆடுகள் எல்லாம் சந்தோஷம் ஆயிடுச்சு திரும்பி வந்து பார்க்கிறார் தன்னுடைய உடலை எரித்திருக்கிறார்கள் பிணம் சொல்லி கடைசி வரைக்கும் அவர் இடையனாகவே வாழ்ந்துவிட்டு போனார் எனக்கு மட்டும் அந்த சக்தி இருந்தால் இதோ இப்பொழுதே நினைவாலயத்திற்கு சென்று இந்த உயிரை அங்கே செலுத்தி கலைஞனவர்களை பரிசாக இந்த தளபதிக்கு அந்த பிறந்த நாள் பரிசாக தந்துவிட மாட்டோமா என்ற நினைவிலேயே நான் இன்றைக்கு பயணம் செய்து வந்தேன் எந்த மாதிரி ஒரு தலைவரை காலம் நமக்கு தந்திருக்கிறது இந்த தலைவரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோ என்று கசிந்து கண்ணீர் மல்குவான் பாரதி அப்படி காலம் நமக்கு தந்த அற்புதமான பெட்டகம் தான் இந்த தலைவர் தளபதி அவர்கள் இந்த தளபதியை நாம் கொண்டாடி அடுத்த கட்டத்திற்கு அவர்களை எப்படி நாம் நகர்த்தி செல்வது என்பது நம்புத்தி நம்புத்திசாலித்தனம் நம் வருங்காலத்திற்கு நாம் யாரை பரிசளிக்கப் போகிறோம் என்பது நம் கையில் இருக்கிறது சில வெறும் புள்ளிகளை பெரும் புள்ளிகளாக்குவதற்காக நம் விரல்களில் கரும் புள்ளிகளை ஏந்தாமல் உண்மையான தலைவர்களை முன்னிறுத்துவதற்காக நாம் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் அதற்காக நான் சொல்லுகிறேன் யார் தெரியுமாங்க ராஜா நான் இதுவரைக்கும் மாமன்னன் நல்லா நடிச்சிருந்தீங்க ரொம்ப உங்களுக்கு எடுக்கலாம் பொழுது நாதர்ஸ்வரம் நாதரசுவரம் வாசிச்சிட்டே வரும்பொழுது அவருக்கு பெரிய உயரிய தேசிய விருது கிடைச்சது அப்ப அவர்கிட்ட கேட்டாராம் உங்களை நீங்க ரொம்ப பெரிய ரசிக ரசிகரா யாரையாவது பார்த்திருக்கீங்களா யாருன்னா உடனே பார்த்திருக்கேன் உலகத்தில் இருக்கக்கூடிய பெருந்தலை உங்களை பாராட்டுவதெல்லாம் பாராட்ட அல்ல ராஜரத்னம் பிள்ளை சொன்னார் நான் ஒரு வாட்டி ஒரு கோயில் திருவிழாவுக்கு வாசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன் பக்கத்துல ஒருத்தன் ஒரு குடியானவன் வச்சுட்டு வந்தான் நான் ஒரு பிற்கா வாசிச்சேன் அதுதான் என் வாழ்க்கையில் கிடைத்த ஆக பெரிய அந்த மாதிரி சொல்றேன் அந்த தான் சூப்பர் நான் எப்பவுமே யாரையுமே ராஜான்னு சொல்ல மாட்டேன் ஆஹ் சொல்கிறேங்க இந்த நூற்றாண்டில் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மாமன்னா ஏன் ராஜா சொல்றோம் தெரியுமா நான் ஏன் சொல்றேங்கிறத சொல்றேன் காரணத்தை சொல்றேன் சாதாரணமா புகழ்ந்து சொல்றதுக்காக சொல்லல உண்மையாவே அவர் ராஜா தான் நமக்கான ராஜா தான் மக்களாட்சி தான் இது மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்னன் பாருங்க பைபிள்ல ஒரு ராஜா வராங்க பைபிள் வரக்கூடிய அந்த ராஜாவுக்கு என்ன பேர்னா சாலமோன்னு பேரு அவன் பேர் பேரழகான் அவனை போல் யாருமே உடுத்தியது கிடையாது அவ்வளவு அவன் உடுத்துவானா அவ்வளவு சிறப்பான மன்னன் தாவீதை விடவும் மிகப்பெரிய மன்னனாக கொண்டாடப்பட்டவன் சாலமோன் ஆனால் சாலமோன் மன்னனாக கொண்டாடப்பட்டது அவன் அழகினாலோ அவன் ஆடை அலங்காரத்தினராலோ அல்ல வரலாறு இப்படி சொல்லுகிறது ஒரு முறை சாலமோன் குதிரையில் வந்துகிட்டு இருக்கும் பொழுது பட பின்னால் வருது அப்போ காட்டு வழியாக அந்த பட போகணும் ஒரு மரத்துக்கு கீழே எறும்பு ஊறிகிட்டே இருந்துதான் எறும்புகளில் ஒரு எறும்பு சொல்லிச்சான் குதிரை படை வருது நம்ம செதஞ்சு போயிடுவோம் நம்ம பாதுகாப்பாக போயிடலாமா அப்போது ஒரு எறும்பு சொல்லிச்சான் கவலைப்படாதே வருபவன் சாலமோன் அவனுக்கு நாம் பேசிக்கொண்டிருப்பது கேட்கும் அவன் நம்மை மிதிக்க மாட்டான் எறும்புகளை மிதிக்காத ராஜன் வாழும் சாலமோன் எப்ப தெரியுமா முந்தா நேத்த தினத்தந்தி படிச்சிட்டு இருந்தாங்க எப்படி நன்றி சொல்றது தெரியல இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறேன் டென்த்து பிளஸ் டூ பிள்ளைங்க எழுதுறாங்க இந்த குழந்தைங்களுடைய எக்ஸாமினேஷன் முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டுல மின்வெட்டு இருக்கக்கூடாதுன்னு சொன்னார் பாருங்க சாலமோனுங்க யானையின் புளிரல் எறும்பின் கிசுகிசுப்பும் கிசுப்பும் கேட்டுவிட வேண்டும் என்பதுதான் நமக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவன் நமக்கு கிடைத்திருக்கிறார் யோசித்து பார்த்தார் இவரை எப்படி வாழ்த்துவது நான் சாதாரணமா சொன்னா நான் ஒரு விஷயத்த சொல்றேன் பாரதி எனக்கு ரொம்ப பிடிக்கும் இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஆல் திங்ஸ் பாரதி எனக்கு உயிர் ஐய் அண்ணனுக்கு தெரியும் பாரதியாருடைய பிறந்த நாள் நிற்கும் அவருடைய நினைவு நாளில் நிற்கும் அங்கே தான் கிடப்பேன் நான் அவரையும் கூப்பிட்டுட்டே இருப்பேன் மேரம்மாவையும் கூப்பிட்டிருக்கேன் வந்திருக்காங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஒரு முருகம் இப்படி உட்காந்துருந்தான் நான் போது ஒரு ஆள் ஒரு துண்டு கையில் வச்சுட்டு இப்படி முகத்தை இப்படி மூடிக்கிட்டு இருட்டில் வந்து நின்று இருக்காரு வரலாறு நான் சொல்கிறது கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா தண்ணி யார் முகத்தை எடுத்து பார்த்தா நீலகண்ட நீலகண்ட சாஸ்திரி சாஸ்திரி சிறையிலிருந்து வருகிறார் நாலு நாள் ஆச்சு சாப்பிட்டு சுதந்திர போராட்டத்திற்காக போராடுவதற்காக நான் சிறை சென்றேன் யாரிடத்திலும் எப்படி பிச்சை கேட்பது பாரதி நாலு நாள் ஆச்சு சாப்பிட்டு அப்படின்ன உடனே உள்ள கொண்டு வந்து கஞ்சியை எடுத்து வந்து நீலகண்டனுக்கு கொடுத்து விட்டு பாரதி எழுதிய கவிதை தான் உணவிலே எரித்துடுவோம் வயிற்றுக்கு சொரிட வேண்டும் இங்கு வாழும் மனிதர்க்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இப்பாரினை உயர்த்திடல் வேண்டும் மண்வெட்டி கூலி தின்னலாச்சே எங்கள் வாழ்வழியும் வேல்வழியும் போச்சே விண்முட்டி நின்ற புகழ் போச்சே இந்த மேதிநீயர் கெட்ட பெயர் ஆச்சே நான் இலக வில்லியோடு நல்ல நாடமிக சங்கொலியும் பேணி பூனிலகு திண்கலையும் கொண்டு நாங்கள் போர் செய்த காலம் எல்லாம் பண்டு ஏழை எளியவர் வீட்டில் இந்த ஈனப்பயிர் படும் பாட்டில் கோழை எலிகள் எனவே பொருள் கொண்டு வந்து சொல்லக் கொதிக்குதடா நெஞ்சம் வெறும் சொற்றுக்கோ வந்தது இந்த பஞ்சம் சோறு இல்லைங்கிறதுனால கல்வி இல்லாம போயிரலாமா வாடா குழந்தை நடா மதியானம் சோறு காலையிலேயே போடுறேன்டா சோறு சாப்பிட்டு படிடா நர்வங்க அதனால் தானங்க சொல்ற ராஜாங்க நம்ம வாழ்வை சொல்வாங்க இல்லையா தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஓர் பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகான் அதனால் தான் அவருடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் எல்லோரும் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம் இந்த வாழ்த்து அவரை நிச்சயமாக அடுத்த தலைமுறை வரைக்குமான ஒரு ராஜாவாக கொண்டு போய் சேர்க்கும் அப்பா அவர் சொல்றாருங்க கடைசியா தலைவார் ஒரு முறை அப்பான் கூப்பிட்டு கலைஞர் போது அந்த டைம்ல தாங்க அப்பான்னு கூப்பிட்டார் அந்த பையன் அப்படி வளர்க்கப்பட்டவர் பாருங்களேன் அவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா வள்ளுவருக்கு வச்சார் வயசுங்க அவர் வயசுல அந்த மாதிரி புத்தி நமக்கு இருக்குமாங்கிறது வேற முதல்ல அந்த வயசு வரைக்கும் இருப்போமா அதுவே பெரிய கொஸ்டின் அந்த வயதில் தொண்ணூத்தி ரெண்டு வயதில் ராமானுஜருக்காக காவியம் எழுதினார் தளபதி நினைத்திருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கலாம் ஆனால் ஒரு தனையன் தன் தகப்பனுக்கு செய்த ஆகப்பெரிய உதவியும் நன்றியும் என்ன தெரியுமா தன் தகப்பனுடைய மனதில் ஆன்மாவில் இருந்த அந்த ஒளியை காதுகளில் கேட்டு தன் தந்தைக்கு சிலை எடுக்காமல் தந்தையினுடைய பேனாவுக்கு சிலை எடுத்தால் பாருங்க தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தியது எது கலைஞருடைய மார்பிலே தலை நிமிர்ந்திருந்த பேனா வெற்று தாளில் தலை குடிந்த பொழுது இந்த உலகத்தை புரட்டி போடுகின்ற நெம்புகோலாக அது மாறியது வரலாறு. இங்க உட்கார்ந்திருக்கிறாருல எஸ்பிஎம் சார். எஹ்பிஎம் சார், எது ஒரு படங்களை எடுக்கிற இயக்குனர்ா சினிமாவுக்கு செலுத்தியதுன்னு கேட்டு பாருங்க. பராசக்தி வசனம் தான். சரியா சொன்னானே சார்? என்ன பேசுறது வரலாறு. புலிகேசிக்கு தெரியும் வரலாறு முக்கிய அமைச்சர் அவர்களே நீங்க தான் என் பேச்ச கேட்டது இல்ல உங்க படத்தை ஒழுக்கமா பார்த்திருக்கிறோம் நாங்க யோசித்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சில விஷயங்களை சாதித்து தான் போக வேண்டும் இன்னும் பேசுவதற்கு இருக்கிறது நேரம் நெருங்கிக் கொண்டு இருப்பதனால் நான் இப்படி சொல்லுகிறேன் ஒருவரை தமிழ் மரபில் வாழ்த்துவது என்பது கல்வி தனம் குடும்ப நலம் உடல் வளம் புகழ் பெருமை இறை நேசம் இது எல்லாம் பெற்று பதினாறும் பெற்று பெரு வாழ்க்க வாழ் தலைவா என்று உன்னை வாழ்த்துகிறேன் அதற்கும் மேலாக வாழ்த்துகிறேன் இது அறம் பேசுகின்றனா தமிழ் கூடாது தமிழ் மக்கள் பொய்க்க விட மாட்டார்கள் நீர் பதினாறு பெற்றல்ல நாற்பதும் பெற்று நீடு வாழ்க என்று சொல்லி வாழ்த்தமைக்கு எனக்கு வாய்ப்பு தளித்தமைக்கு அனைவருக்கும் நன்றியை செலுத்தி கொண்டு உங்கள் அத்துணை பேரையும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க